ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Aarur Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு ரெசிபி தான். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பை வச்சு நான் ஒரு பணியாரம் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப பஞ்சு மாதிரியும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற அளவுகளோட அதே மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு நம்ம வந்து வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும், நமக்கு பாகு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருந்தால் போதும். இதை நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாசிப்பருப்பு வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நான் இதை எடுத்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை எடுத்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வடித்து எடுத்துங்க, இல்லைன்னா அதில் தூசு கல் எல்லாம் இருக்கும், அதை வடித்து எடுத்துங்க. பாதி அளவு நான் சேர்த்து ஃபஸ்ட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கரைசல் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா அதே மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மீதம் இருக்கிற நம்ம வெள்ளை கரைசலையும் எடுத்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. பாருங்கள், இதுதான் பதம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க, வேண்டான்னா நீங்கள் மாவு வந்து ஒரு மணி நேரத்துக்கு அரைச்சி புளிக்க வச்சு வச்சிங்க. கொஞ்சமாக வந்து நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன், அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது நமக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இதுதான் பதம். இப்போ இதை வந்து நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் பணியாரக்கல் வச்சுட்டேன், அதில் எண்ணெயும் வச்சுட்டேன். நீங்கள் எண்ணெய் வேணான்னா நெய் கூட சேர்த்துக்கலாம் எண்ணெய்க்கு பதில். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, முக்கால் பதத்துக்கு ஊற்றிக்கிட்டால் போதும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுங்க, ஹையில் வச்சிடாதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா அடியில் வந்து அப்படியே கரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், மேலே வந்து நல்லா உப்பி அப்படியே பபுள்ஸ் வந்திருக்கு. இந்த டைமிங்கில் வந்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டோம்னா மேல் பக்கமும் நல்லா உப்பி நல்லா வெந்து வரும். பாருங்கள், எல்லாம் நல்லா பெரட்டி விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம் பணியாரக்கல்லையே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் எல்லாம் ஊற்றி எடுத்தாச்சு. பாருங்கள், செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அமுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தி.